So art work வந்து நம்ம போர்டில் மட்டும் பண்ண போகிறது இல்லை. நம்ம இந்த மாதிரி கப்ஸில், பாட்டில்ஸில், உங்களுக்கு வேணுங்கிற டேபிள்ஸில், உங்களுக்கு ஃபோன் பவுச் இருக்குது, இல்லை உங்களுக்கு காகுல்ஸோட பவுச் இருக்குது, அந்த மாதிரி எல்லா ஆர்ட் ஃபார்ம்ஸ்லேயும் எல்லா பேஸ்லேயுமே நம்ம இந்த மாதிரி ஆர்ட் ஒர்க் பண்ணலாம்.
ம்.
ஸோ ஆனால் டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி கப்ஸ் தான் இல்லையா?
ஓகே.
நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம ரிலேட்டிவ்ஸுக்கும் நம்ம லவ்டு ஒனுக்கும் இந்த மாதிரி கப்ஸும் நிறைய கிஃப்ட் கொடுப்போம்.
உண்மைதான்.
வெளியில் நம்ம சொல்லி பிரிண்ட் பண்ணி கொடுக்கறத விட நம்ம ஆர்ட் பண்ணி கொடுக்கறது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா?
கண்டிப்பாக. சரி, இப்போ நான் என்ன மாதிரியான விஷயம் பண்ண போகிறேன்?
ஸோ இப்போ ஆல்ரெடி நீங்கள் இந்த பேட்டர்ன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ அப்போ அந்த பேட்டர்னை இப்போ இந்த மாதிரி கப்பில் நீங்கள் கொண்டு வர போகிறீங்க.
Okay, very much waiting.
Okay then. So எப்போதுமே டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கும் அந்த கப்பு.
கண்டிப்பாக ஒரு அழகான டிசைன் நான் உருவாக்குவேன் நான் நம்புகிறேன்.
ஸோ ரெட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால கோல்டு, ஒயிட் அண்ட் க்ரீன் ரொம்ப அழகான காம்பினேஷனாக இருக்கும்.
Okay ma'am.
So white வந்து டாட்ஸ், இந்த கண்டினியூஸ் டாட்ஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சோம் இல்லையா ஒயிட்டு, அதே தான் திருப்பி வைக்க போகிறீங்க.
ஆமாம். பக்கத்து பக்கத்தில் வைக்கணுமா?
ஜஸ்ட் பக்கத்து பக்கத்துலேயே இதே மாதிரி வச்சுட்டு வாங்க.
ஓகே மேம். இந்த சைஸ் ஓகேவா?
Yeah, this will be good.
Okay. நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் கேப் விடணும்.
Yes.
ஒட்டி வச்சோன்னா மிங்கிள் ஆகும்.
So இதில் பொறுத்த வரைக்கும் பெயிண்டோட கன்சிஸ்டன்சி ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
Okay ma'am.
So ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. So mixing is very important. நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே கிளாஸில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும்.
Okay ma'am. Ma'am என்னன்னா இப்போது சில கப்ஸில் வந்துட்டு மேட் ஃபினிஷ் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தானே வந்துட்டு கிளாஸஸ் யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம இப்போ டேரெக்டாக வந்து ஒரு கிளாஸி கப்பில் பண்ணுறோம் இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதோட ஸ்டே எப்படி மேம் இருக்கும்?
ஸோ இப்போ நார்மலாக இது இப்போ இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக விட்டுட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு வாஷ்லேயே அது போயிடும். ஸோ இதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போதுமே மேலே ஒரு அழகான ஒரு வார்னிஷ் ஒன்று கொடுப்பேன்.
ஓகே. ஓகே, அதுதான் வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணும்.
ஸோ நீங்கள் என்ன பீல் பண்ணாலும் அது போகாது, ட்ரை ஆயிடுச்சுன்னா.
Okay, sorry for that.
It's okay. So இதையும் நம்ம எப்படி அழகாக ரெக்டிஃபை பண்ணுறோன்னு பார்க்கலாமா?
Ah.
ஸோ இந்த மிஸ்டேக்ஸை இந்த மாதிரி பட்ஸ் வச்சு you can clean it, just wipe it off.
Okay. Okay.
So இது ஸ்டூடெண்ட் பேஸில் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ Holding கரெக்டாக பார்த்துக்கோங்க.
Okay. Maybe first time பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஹேண்ட் ஷிவரிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து லைட்டாக இருந்துட்டு இருக்கு.
ஓகே. ஸோ இப்போ இந்த கேப்பில் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணோம்னா அது பக்காவாக இருக்காது.
போடுது.
ஸோ இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஓகே. ஸோ இப்போதைக்கு நான் பண்ணியிருக்க டிசைன் பாருங்க, ஓரளவு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்லா புள்ளி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இதுக்கு அடுத்தது நம்ம இந்த டிராகிங் பேட்டர்ன் பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ க்ரீனில் பண்ணீங்க இல்லையா, the same pattern we are going to do it.
ம்.
So இங்கே நான் already I draw one line. So grid already எப்போதுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா, எதுக்காக இருந்தாலும்
கிரிட் லைன் போடும்போது இன்னுமே வந்து நமக்கு ஆர்ட் ஃபார்ம் வரையறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
The same thing. இப்போ இதோட கேப்பில் I am dragging it.
ஆஹா. A straight line with single drop.
Yes.
Okay, okay.
ஜஸ்ட் ஒரு டாட் வச்சுட்டு I am dragging it till the gold colour.
Okay.
See, அந்த லைனில் இந்த கேப் வச்சுல Dot வச்சுட்டு I am dragging it.
Okay. Dragging it down. Okay.
Right.
I'll try.
Just holding ரொம்ப இம்பார்ட்டன்ட் இனிமேட்டு.
Can I keep it this way?
Yeah, yes.
Okay. But oh, ரிவர்ஸ்ல வைக்கும்போது Pattern வந்து நம்ம
ரிவர்ஸில் you have to do. ரிவர்ஸில் போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஜஸ்ட் பேக்வேர்டில் you are going to.
Okay.
Yeah,
Okay. I think நம்ம வந்து நேராக வச்சு கொஞ்சம் கற்றுக்கலாம். ஏன்னா நம்ம பேட்டர்ன் வந்து அப்படி சிங்கிள் டாட் வச்சு கற்றுக்கிட்டனால ஸ்ட்ரெயிட்டாக போகும்போது தான்
ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்குது. மேம், ஆக்சுவலாக இப்போது கிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? பேரண்ட்ஸ் வந்து நிறைய இன்டோர் கேம்ஸ்க்கு வந்து எல்லாருமே ரெஃபர் பண்ணுறாங்க. பட் இது எந்த அளவு என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க மேம்?
இப்போ இருக்க கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்லேயே ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸே பிரேஸ்லெட்ஸ் மேக் பண்ணி விற்கிறாங்க. நிறைய இப்போ பார்த்துட்ருக்குறோம். சின்ன சின்ன ஆர்ட் ஃபார்ம்ஸ் எல்லாம் அவங்களே கீ செயின்ஸ்லாம் பண்ணி விற்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்கிறதையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா?
ஆஹா.
ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ப்ளஸ் பேரண்ட்ஸ் வந்து எங்கிட்ட நிறைய கற்றுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? அந்த பேரண்ட்ஸ் வந்து அவங்க கிட்ஸும் லேர்ன் பண்ணணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க.
ம்.
சரி, ஏன்னா அவங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் நல்லா வருது, நல்ல ஒரு ஃபீட்பேக் இருக்குது அப்படிங்கிறனால அவங்களோட கிட்டையும் அடுத்தது கிளாஸுக்கு அனுப்புகிறாங்க.
ஆக்சுவலி ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ யாருமே வந்து அதிகமாக கிட்ஸ் எல்லாம் மொபைல்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த மாதிரியான ஒரு ஆர்ட் ஃபார்ம்ஸ் அவங்க கற்றுக்கும் போது நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பவராக இருக்கட்டும், ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், it will be really helpful, I believe.
So இதை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக இன்பிட்வீன் கேப்ஸில் நம்ம பண்ண போகிறோம்.
Okay.
So in between கேப்ஸில் இன்வெர்ட்டாக Opposite டைரக்ஷனில் பண்ணுறப்ப அது இன்னும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும்.
Okay.
ஸோ Contrast கலராக ஏதாவது நம்ம எடுத்து பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் அதை எலாபரேட்டாக காமிக்கும்.
Okay.
ஸோ இதே மாதிரி பண்ணுங்கள். இதை முடிச்சதுக்கப்புறம் இந்த லைன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த லைன்ஸ் மேலேயே நம்ம டாட்ஸ் வைக்கலாம்.
ஆமாம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி கப்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பாட்டில்ஸ்லேயும் நான் நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் நிறைய வேஸ்ட் பாட்டில்ஸ் இருக்கும், பார்த்துருப்பீங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஆர்ட் ஃபார்ம்ஸ்லாம் பண்ணி வீட்டில் வைக்கிறப்ப உங்களுக்கு நல்ல டெக்கரேட்டிவ் ஆர்ட்டாகவும் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக வீட்டில் வெளியில் போய் ப்ராடக்ட் வெளியில் வாங்கி வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களோட handmade products wealth out of வேஸ்ட்லேயும் நம்ம ட்ரை பண்ணலாம்.
இந்த மாதிரி இன்வெர்டட் போடும்போது நம்மளும் கப்பை இன்வெர்டடாக வச்சு ஒர்க் பண்ணோன்னா நீங்கள் சொன்ன மாதிரியான ஒரு ஃபினிஷ் வரும்னு நினைக்கிறேன் மேம்.
கண்டிப்பாக.
ஸோ நம்ம அந்த கப்பில் வந்து ஆர்ட் பண்ணி முடிச்சிட்டோம். நிஜமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வந்து என்னால் இதை ஃபினிஷ் பண்ண முடியும்னு. Thank you so much ma'am.